அனைவருக்கும் காலை வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருப்பது பிரபஞ்சமும் உடல் உள்ளுறுப்புகளும். பிரபஞ்சம் என்றால் என்ன? இது எவ்வோடு உள்ளுறுப்புகள் தொடர்புடையது? இந்த பிரபஞ்ச சக்தி ஆய சக்தியை எவ்வாறு பெற்று உடம்பை சமநிலையில் வைத்துக் கொள்ளலாம் என்பதை ஒன்றன் பின் ஒன்றாக காண்போம். பிரபஞ்சம் என்பது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பிரபஞ்சமும் உடல் உள்ளுறுப்புகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அது முறையே மண்ணீரல், கிட்னி, நுரையீரல், இதயம், கல்லீரல். இந்த ஐந்தும் ராஜ உறுப்புகள் என்பார்கள். இந்த அஞ்சு உறுப்புகளும் பஞ்சபூதத்தோடு எவ்வாறு தொடர்புடையது என்பதை காணலாம். நிலம் என்பது மண்ணீரல். இது நிலத்தில் உள்ள மண்ணில் நாம் நடப்பதன் மூலம், செருப்பில்லாமல் நடப்பதன் மூலம், மண் வயல் வயல்களில் நடப்பதன் மூலம் இந்த பிரபஞ்ச சக்தியை பெற்று மண்ணீரலை சமநிலைப்படுத்திக் கொள்ளலாம். நீர் என்பது கிட்னி நீரை சுத்திகரித்து வெளியேற்றுகிறது. இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஆறு, குளம், ஏரிக்குள் உள்ள நீர்களை அருந்துவதன் மூலம் நம் கிட்னியை பிரபஞ்ச சக்தியை சமநிலைப்படுத்திக் கொள்ளலாம். இதற்காக நாம் நீரை மண்பானையில் ஊற்றி வைத்து இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து குடித்து வந்தால் கிட்னி பிரபஞ்ச சக்தியை பெறும். காற்று, இது நுரையீரல் மூலம் நடக்கிறது. இந்த நுரையீரல் பிரபஞ்ச சக்தி பெற இயற்கை சூழ்நிலையில் உள்ள வயல்வெளிகளிலும் மலை பிரதேசங்களிலும் காடுகளிலும் நாம் சென்று இயற்கையான காற்றை சுவாசித்து நுரையீரலை சமநிலைப்படுத்திக் கொள்ளலாம். அல்லது பிராணாயாமம் செய்வதன் மூலம், மூச்சு பயிற்சி செய்வதன் மூலம் நுரையீரல் வளம் பெறும். நெருப்பு, இது இதயத்தோடு சம்பந்தப்பட்டது. உடம்பு எப்போதும் சூடாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு முறையான உடற்பயிற்சி மாலை நேரங்களில் செய்து உடம்பையும் இதயத்தையும் பிரபஞ்ச சக்தியை பெற்று சமநிலைப்படுத்திக் கொள்ளலாம். ஆகாயம் என்பது கல்லீரல். இது கல்லீரல் இந்த பிரபஞ்ச சக்தியை பெற எட்டு மணி நேரம் நன்றாக தூங்க வேண்டும். இவ்வாறு ஐந்து ராஜ உறுப்புகளும் பஞ்சபூதங்களுடன் தொடர்பு பெற்று பிரபஞ்ச சக்தியை பெற்று உடல்நிலை சமநிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒருங்கே கிடைக்கக்கூடிய இடம் கடற்கரை. இங்கே ஆகாயம், சூரிய வெளி, மண், காற்று, நீர் ஆகிய ஒருங்கே கிடைக்கிறது. முடிந்தால் மாதம் ஒரு முறை கடற்கரைக்கு சென்று ஒரு அரை மணி நேரம் தியானத்திலோ கடற்கரையை நோக்கி அமர்ந்து இந்த பிரபஞ்ச சக்தியை சமநிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த இதழில் காணலாம். நன்றி, நன்றி, நன்றி.